குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது குரு மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ வந்து இயற்கை சுபரான குரு வந்து இயற்கை சுபரான சுக்கிரன் வீட்டிற்கு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போது குரு குரு பயிற்சினாவே எல்லாத்துக்கும் ஒரு ஒரு மகிழ் ஒரு சந்தோஷம் இருக்கும். என்னென்னா, அப்பாடா குரு பயிற்சி ஆகுது, அப்போ ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும், அப்பாடா இந்த டைம் நல்லது நடக்கும் அப்படின்னு. ஏன்னா சனி பயிற்சினா பயம், சனினா பயம், எல்லாத்துக்கும் டிஃபால்ட்டாக இதுதான். சனினா பயம், ஐயோ சனி பயிற்சியா பயம், குரு பயிற்சினா நல்லது நடக்கும் அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் இல்லை, எல்லாரும் ஈக்குவல் தான். அவங்கவுங்க அவங்கவுங்களோட இது அவங்களோட வேலையை செய்வாங்க. நீங்கள் சனி தான் சனி தான் வந்து கெடுக்கும், குரு தான் கொடுக்கும்லாம் இல்லை. குருவும் கெடுப்பா அப்படி, சனியும் கொடுப்பா அப்படி. அதான் ஒரு பழமொழி இருக்கே, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்ட்டு. சரி, நம்ம இந்த டாபிக்குள்ள வருவோம், குரு பயிற்சிக்கான டாபிக்குள்ள வருவோம். அதாவது கோச்சார ரீதியாக ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்திற்கு குரு வ வருகின்றார் வருகின்றார் என்றாலே அந்த ராசிக்கு நல்லது செய்வார். அதாவது குரு வந்து ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்திற்கு வருகின்ற போது அந்தந்த ராசிகருக்கு நல்லது செய்வார். குருவோட பார்வை அஞ்சு ஏழு ஒம்பது, அதில் விசேஷ பார்வைங்கிறது அஞ்சு ஒம்பது. போன வருஷம் குரு பயிற்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவ்வளோ சிறப்பாக இல்லை. ஏன்னா குரு வந்து ராகுவோடு சேர்ந்து மேச ராசியில் இருந்தார். அது இல்லாமல் சனி வந்து மூணாம் பார்வையை குருவை பார்த்துட்டு இருந்தார். குரு வந்து சுத்தமாக வலு வலுவே இல்லாமல் வலுவிழந்திருந்தார். இப்போது இப்போ குரு பயிற்சி ஆகி ஆகியிருக்கிறப்போ ரிஷபராசியான சுக்கிரன் வீட்டிற்கு பயிற்சி ஆகிறார். இது நல்ல இது நல்ல காலம். வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம துலாம் ராசிக்கு குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படின்னு பார்ப்போம். ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து மகான் வழிபாடு ஏற்றத்தை தரும். மகான் வழிபாடுனா ராகவேந்திரா வழிபாடு இல்லை பாபா வழிபாடு, ஏதோ ஒரு மகான் வழிபாடு செஞ்சால் உங்களுக்கு ஏற்றம், வாழ்க்கை ஏற்றமாக ஏற்றத்தை தரும். ஓகே, குரு வந்து ஏழுலேருந்து எட்டுக்கு வராரு. அதனால் குரு எட்டில் வந்துட்டார் மறைஞ்சிட்டாருன்னு பயப்பட வேண்டாம். ஹெல்த்தை மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் எட்டில் குரு இருக்கங்காட்டி பிபி கொலஸ்ட்ரால் எல்லாம் செக் பண்ணிக்கிறது நல்லது. உங்களுக்கு ஆக்சுவலாகவே டிப்ரெஷன் இருக்கும், டிப்ரெஷன் வரும். அதை கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் ரிலாக்ஸேஷன் பண்ணி மெடிடேஷன் பண்ணிங்கன்னா நீங்களே டிப்ரெஷன் ஓவர் கம் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. ஸோ அந்த மாதிரி. ஓகே, குடும்பத்தில் வந்து சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். அடுத்து உங்களுக்கு வந்து குரு எட்டில் இருந்தால் சுப விரயம் தான் ஏற்படும். அதே மாதிரி வீடு வீடு வந்து புதுப்பிப்பீங்க, ஹவுஸ் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் டெக்கரேஷன் பண்ணுவீங்க உங்களோட உங்களோட வீட்டை. அப்புறம் ப்ராப்ளம்ஸ் இருக்கிற இருக்கிற பிரச்சனை எல்லாம் ஒன் பை ஒன்னாக ரெடியூஸ் ஆகும். அதே மாதிரி ஆறில் ராகு இருக்கங்காட்டி பெரிய பதவிக்கு வருவீங்க. வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா பெரிய பதவிக்கு வருவீங்க. உங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஓகேவா? பிளட் ரிலேஷன்னால் நல்ல ஹெல்ப் உங்களுக்கு உங்களை தேடி வரும்.
உங்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம் இது. பெரிய பதவிக்கு ப்ரொமோஷன் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த குரு பயிற்சி சூப்பராக இருக்குது. ஏன்னா குரு எட்டில் வந்துட்டால் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு குரு எட்டில் இருந்தால் குரு குரு நல்லா தான் செய்வார். போட்டித் தேர்வு, இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், இந்த நீட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் நல்ல சான்ஸ். இதை கிளியர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நல்ல நல்ல டைம் பீரியடு. நீங்கள் நீங்கள் எஃபோர்ட் போட்டிங்கன்னா கிளியர் பண்ணிடலாம். ஆறில் இருக்கிற ராகு வந்து உங்களை வந்து ஃபாரின் ட்ராவல் அனுப்புவார். ஒர்க் ரிலேட்டடாக ஃபாரின் போவீங்க. அதே மாதிரி அட்லீஸ்ட் அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட்டு வேறு ஸ்டேட்டுக்காச்சும் சேஞ்ச் ஆவீங்க ஒர்க் ரிலேட்டடாக. அதுக்கப்புறம் வண்டி வாகனம் எல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எல்லாமே ஓகே தான். பட் ஹெல்த் ஹெல்த் விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ஹார்ட் செக்கப்பு இந்த மாதிரி விஷயம்லாம் செக் பண்ணிட்டா உங்கள் ஹெல்த்தை நீங்களே மானிட்டர் பண்ணுறது உங்களுக்கு நல்லா பெஸ்ட். ஓகே, ஸோ துலாம் ராசிக்கு அது அது எப்படி நீங்கள் கேட்கலாம், குரு குரு வந்து எட்டில் வராரு மறையிறாரு, அது எப்படி நல்லதுன்னு கேட்கலாம். ஆக்சுவலாக துலாம் ராசிக்கு குரு வந்து மூணுக்கும் ஆறுக்கும் உடையவர். அதனால் மூணுக்கும் ஆறுக்கும் உடையவர் வந்து எட்டில் மறைஞ்சால் அது நல்லது. ஸோ அதனால் நீங்கள் அதை கன்ஃபியூஸ்லாம் பண்ண வேண்டாம். உங்கள் ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமோகமாக இருக்குது. நீங்கள் லாங் டைமில் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணுவீங்க. ஸோ உங்களுக்கு எல்லாமே ஓகே தான். கொஞ்சம் ஹெல்த்தை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது, டிப்ரெஷன் இல்லாமல் உங்கள் உங்கள் ஒர்க்கை மட்டும் பார்த்துக்கிறது பெஸ்ட்டு. அவ்வளோதான், உங்களுக்கு அமோகமாக இருக்குது. நன்றி.